வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல் தான் கிடச்சிருக்குதுங்க. ஆட்டுக்குடலை இன்றைக்கி குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட போகிறோங்க. இப்போ வந்து ஆட்டுக்குடலை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க, நல்லா வெந்நி தண்ணியில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கிருவோம். நீங்கள் நல்லா ஒரு பாத்திரத்தில் நல்லா வெந்நியை சுட சுட வச்சுக்கிட்டு முக்கி முக்கி எடுத்து இப்படி உரிச்சுக்கிற வேண்டியதாங்க. நான் அடுப்பில் வெந்நியை போட்டுக்கிட்டே உரிக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக உரிக்க வரும். பாருங்க எப்படி வெந்நில முக்கையும் எப்படி உரிக்க வருதுன்னு பாருங்க. பாருங்க எப்படி உரிச்சாச்சுன்னு. இங்கே குடல்ல இருந்து நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ மாங்குன்னு பாருங்க. இதை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா அலசி எடுத்துக்கிறோங்க குடலை. நம்ம எவ்வளோக்குள்ளே அலசுக்கிறோமோ அவ்வளோக்குள்ளே குடல் அப்படி சுத்தமாக இருக்குங்க. மஞ்சள் போதும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து கடையில் வந்து குடலை க்ளீன் பண்ணி தாங்க தருவாங்க. நம்ம வீட்லேயும் வந்து நல்லா வெந்நீரில் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறணும். அப்போ தான் அதில் உள்ள கவுசு வாடை அடிக்காது. இந்த மாதிரி கழுவி நல்லா எடுத்துக்கிறணுங்க. எடுத்துக்கிட்டு நம்ம தாளிச்சுக்கிட்டு தாங்க குடலை குழம்பு வைக்கணும். இப்போ நம்ம வந்து குடலுக்கு வந்து தேங்காய், இஞ்சி பூண்டு, கசகசா, இது பட்டை எல்லாம் வச்சு அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ பட்டை வகை தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடேறிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
நல்லா இப்போ பட்டை வகை வெங்காயம்லாம் நல்லா கருகி வருது. இப்போ தக்காளி மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டு விடுவோம். தக்காளி மிளகாயும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விடுவோம், பச்சை வாடை மாறத்தட்டிக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ குடலை சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம மசாலா தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா அவியட்டுங்க. நம்ம இப்போ மூடி வைப்போம். நல்லா வெந்து வரையும் நம்ம கொஞ்சம் மசாலாவே சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெந்திருக்கும். நம்ம மசாலா பொடி, அம்மியில் அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துருவோங்க.
குழம்பு நல்லா வெந்து வரட்டும். நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வெந்துருச்சு, குடல்லாம் நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ இறக்கி அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். குடல் குழம்பு எப்படி கட்டி ஆகிட்டுன்னு பாருங்க. பாருங்க, குடல் குழம்பு சுட சுட இருக்குது, சாதம் சுட சுட இருக்குது. எல்லாரும் வலை வேலை பார்க்குறாங்க. மொதல் சாப்பாடு நான் தான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா குடல் வெந்துருச்சுங்க. உப்பு உரப்பு காரம்லாம் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் இப்படியே குடலை குழம்பு வச்சு நம்ம ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா அருமையான குடல் குழம்பு சாப்பாடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.